Tamil Kadhalan தொலைக்காட்சி நேயர்களுக்கு மூர்த்தி தேவராசுவின் அன்பான வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்கோன்னா, ரிஷிகேஷில் இருக்கிற திரிவேணி சங்கமம், அதாவது திரிவேணி கட் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து திரிவேணி படித்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு அற்புதமான புனித தலம். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் வந்து இங்கே வந்து மூன்று முக்கியமான புனித நதிகள் சங்கமிக்கின்ற ஒரு இடம். அதாவது கங்கா, யமுனா, சரஸ்வதி, இந்த மூன்று நதிகளும் வந்து முதன் முதலாக ஒன்று சேர்ந்து இதுக்கப்புறம் பிரியிற இடம், சங்கமிக்கிற இடம் இது. அதனால தான் இது வந்து திரிவேணி சங்கமம், அதாவது மூன்று நதிகளின் சங்கமம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராமாயணத்துலேயும் மகாபாரதத்துலேயும் வந்து கிருஷ்ணரை வந்து தகனம் செய்த ஒரு இடமா வந்து இந்த திரிவேணி படித்துறையை தான் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடத்துக்கு தான் நம்ம வந்துட்ருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, வந்தோடனே அந்த பறவை கூட்டங்கள் அப்படியே அருமையாக இருந்தது. அதை பார்க்குறதுக்கும் மன மகிழ்ச்சியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் இங்கே நிறைய பேர் வந்து அந்த இற இறந்தவர்களுக்கு திதி கொடுப்பதற்காக வராங்க. இன்னும் நிறைய பேர் வந்து அந்த ஆரதியை பார்ப்பதற்காக வராங்க. கங்கா ஆரத்தி, இந்த திரிவேணி ஆரத்தி வந்து பார்த்திங்கன்னா காலையில் மற்றும் சாயங்காலத்தில் இரண்டு வேளையும் நடைபெறும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்தரையிலிருந்து ஆறரை மணி வரைக்கும், சாயங்காலம் வந்து பார்த்திங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மணி வரைக்கும் வந்து நடைபெறும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இந்த ஆரத்தியை பார்க்க கூட்டம் இருக்குமா, இல்லை எப்போயாவது இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, தினமும் வந்து இந்த இரண்டு வேளை ஆரத்தி நடக்கும். தினமும் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் இருக்கும். திருவிழா மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து இப்போது ஒரு காலையில் ஒரு ஒன்பது பத்து அந்த சமயத்தில் வந்ததுனால அந்த ஆரத்தியை பார்க்க முடியல. நான் ஆல்ரெடி வந்து ஹரித்வாரில் இதை பார்த்ததுனால மற்ற இடங்களை இந்த ரிஷிகேஷில் சுற்றி பார்க்கலான்றதுக்காக இந்த காலை டைமில் வந்திருக்கோம். இந்த மூன்று ஆறுகள் புனித நதிகள் சங்கமிக்கின்ற அந்த ஒரு நீரில் வந்து கால் வைக்கிறதே வந்து ஒரு பெரிய புனிதமான விஷயம். நாங்களும் வந்து இந்த புனித நதியில் வந்து எங்களது பாவங்களை போக்கிவிட்டு அடுத்த இடத்திற்கு நகர்ந்தோம். நீங்களும் வந்து ஹரித்வாருக்கு பிளான் பண்ணிங்கன்னா அப்படியே வந்து ரிஷிகேஷ்க்கு வாங்க.
வந்து இந்த புனித நதிகளை வந்து பார்த்துவிட்டு குளித்துவிட்டு செல்லுங்கள். நண்பர்களே, இந்த ரிஷிகேஷில் உள்ள திரிவேணி சங்கமம் பற்றிய நம்மளோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடித்திருந்தால் Tamil Kadhalan தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் மற்றும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.